இது உங்கள் tamil creek. இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி தென் மாவட்ட சைடு சீனி கிழங்கும்பாங்க. அந்த coimbatore side வந்து அதை சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சீனி கிழங்கு. இங்கே பாருங்க, கிழங்கு தொலி எடுத்து வெட்டி வச்சுருக்கிறேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இது சின்ன வெங்காயம் தாங்க நல்லாயிருக்கும், போட்டுக்கலாம். இதை போட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த கூட்டுக்கு நல்லா இருக்குங்க. அது இனிப்பு அப்படின்னு எல்லாரும் அவிச்சு மட்டும்தான் சாப்பிட்றாங்க. இந்த கூட்டு வச்சா சூப்பராக இருக்கும். மக்களே, ஒரு தடவை எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள், அப்புறம் நீங்கள் விட மாட்டீங்க. நீங்கள் புளிக்குழம்புக்கு போடுற தூளாக இருந்தாலும் சரி, சாம்பார் தூளாக இருந்தாலும் சரி, நீங்கள் குழம்புக்கு போடுற தூள் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். நல்லா கழுவி மக்களை போட்டுக்கோங்க. சிம்பிள் மக்களே, சூப்பர் டேஸ்ட்டு. இந்த அடித்து வச்சதை போட்டுக்கலாம். தக்காளி, மசாலா, வெங்காயம். ஏன்னா அந்த கூட்டுக்கு இப்படி அடித்து போட்டால் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை கிராம சைடில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த கிழங்கு நிறைய கிடக்கும், அவங்களுக்கு நிறைய அவங்க சாப்பிட்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு மிக்சி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லா கையில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இல்லை சின்ன ஆட்டாங்கல் வச்சுருப்பாங்க, அதில் போட்டு நல்லா ஆட்டி எடுத்துட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூள் மக்களே, இது கொஞ்சம் லைட்டாக இனிப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் பாருங்கள் இந்த அளவில் போட்டுக்கிறேன். இவ்வளோதான், சிம்பிள் டிஷ் தான் இது, சூப்பராக இருக்கும்.
ரெடி ஆகட்டும் மக்களை, வேகட்டும். அப்புறம் ஒரு தாளிப்பு கொஞ்சம் வேகட்டும். இவ்வளோதான், சிம்பிளாக தானே இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள். அந்த உப்பு காரம் ஒரு தக்காளி போட்டதுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். இந்த அளவு ஜீரகம், கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம் பொடுசாக நறுக்கணும் வெங்காயம். கருவேப்பிலை மக்களை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும் மக்களே. அப்போ தான் அந்த தாளிப்பு நல்லா அதில் வாசம் வந்து நல்லா இறங்கி இருக்கும். அப்போ நமக்கு ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எப்படி இருக்கு பாருங்க மக்களே. இவ்வளவுதான். அப்படியே சாதத்தில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். எல்லா குழம்புக்கும் எடுத்துக்கலாம், நல்லா இருக்கும். சப்பாத்தி பூரிக்கு கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நல்லா ஜேமு வச்சு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். எல்லா டிஷ்ஷுக்கும் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க. பார்த்தீங்களா? சூப்பராக வெந்துருச்சு நமக்கு. இப்போ இது இருக்கட்டும், நல்லா கட்டி ஆயிரும். ஆறுனா கட்டி ஆயிரும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம் மக்களே. ரெடி ஆயிடுச்சு. சக்கரவள்ளி கிழங்கு கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்த்தங்க மக்களே. செஞ்சு எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள். எல்லா டிஷ்ஷுக்கும் எடுத்துக்கலாம் மக்களே, சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek. அடுத்து இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி அண்ட் பாய்.